வணக்கம். இன்றைய ஆன்மீக கதைகளை பார்ப்போம். இன்றைய ஆன்மீக கதையில் நாம் பார்க்க இருப்பது ஆதிசங்கரர். அம்பாளின் சொரூபமாக நாம் இன்றளவும் நாம் வணங்கி கொண்டு இருக்கக்கூடிய ஆதிசங்கரருடைய ஒரு சின்ன அற்புதத்தை தான் நாம் இப்போது பார்க்க இருக்கிறோம். அது என்ன அற்புதம் என்றால், அவர்கள் ஆதிசங்கரர் வந்து சிறு வயதில் ஒரு இடிந்த குடிசையின் வீட்டின் முன்பு நின்று பகவதி பிக்ஷா தேவி அப்படின்னு சொல்லி அழைக்கிறார். அப்போது அந்த வீட்டின் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி கந்தலான ஆடை அணிந்து கொண்டு அவர்களுக்கு வந்து எந்த விதமான பொருளாதார இதுவும் இல்லாமல் வறுமையில் வாடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண்மணி உள்ளே வந்து இருக்கிறாள். அவள் வந்து அவள் வீட்டில் உணவு சமைத்து பல நாட்களாக ஆகிறது. உணவுப் பொருட்கள் பார்த்து அவர்கள் வந்து பல நாட்கள் ஆகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அந்த பெண்மணியை உள்ளே இருக்கிறாள். அவர் வீட்டில் முன்பு நின்று பகவதி பிக்ஷா தேவி அப்படின்னு அழைக்கிறார். அப்போது அந்த பெண்மணிக்கு என்ன செய்வது என்றே புரியவில்லை. வெளியே வந்து பார்த்தால் ஒரு சிறு குழந்தை நிற்பது போல அவர்களுக்கு தோன்றுகிறது. இக்குழந்தை வந்து கேட்கிறதே, நம்மால் வந்து எந்த பொருளுமே இல்லையே நம்மிடம் கொடுப்பதற்கு, நாம் உணவு சமைத்தே பல நாட்கள் ஆகிறதே, நமக்கே யாராவது வந்து உணவு கொடுத்தால்தான் நம்ம அதை சாப்பிட்டு கொண்டு உயிர் வளர்த்து கொண்டிருக்கிறோம். அப்படி இருக்கும் நிலையில் இந்த ஒரு குழந்தை வந்து நம்ம முன்னால் வந்து கேட்கிறதே, என்ன செய்வது என்று மனக்கலக்கத்தோடு அந்த பெண்மணி வந்து நின்று கொண்டிருக்கிறாள். அப்போது அவள் வீட்டில் வந்து ஒரு நெல்லிக்கனி இருந்திருக்கிறது. அந்த நெல்லிக்கனியை எடுத்துக்கொண்டு வந்து அந்த ஆதிசங்கரர் கையில் வந்து அந்த குழந்தையின் கையில் வந்து அந்த பெண்மணி கொடுக்கிறாள். இந்த பெண்மணியின் நிலையை கண்டு, இந்த நிலையிலும் இந்த பெண்மணி வந்து நமக்கு இப்படி ஒரு நெல்லிக்கனியை, அற்புதமான நெல்லிக்கனியை கொடுத்திருக்கிறாளே, இவளுடைய வறுமையை போக்க வேண்டும், இவள் வந்து வளமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று எண்ணி அந்த லக்ஷ்மி தேவியை வந்து பிரார்த்தனை செய்கிறார் ஆதிசங்கரர். அவள் வாசல் முன்னாலேயே நின்று அந்த பரமஹம்சரான லக்ஷ்மி தேவியை, பரமாத்மாவான லக்ஷ்மி தேவியை வந்து நினைத்து அந்த இந்த தாயாருக்கு வந்து நீங்கள் வந்து வறுமை பிணியை போக்க வேண்டும், அனைத்து விதமான அஷ்டலக்ஷ்மியும் இவள் வீட்டில் வந்து குடிக்கொள்ள வேண்டும் என்று அந்த ஆதிசங்கரரான அந்த குழந்தை வந்து தாயாரை வந்து வணங்கி கேட்கிறது. உடனே இந்த தாயார் வந்து மனம் இறங்கி வந்து, அவள் போன ஜென்மத்தில் வந்து அவள் கருமியாக இருந்தாள், அதனால்தான் இந்த ஜென்மத்தில் வந்து அவள் இப்படி ஒரு பிறவி எடுத்திருக்கிறாள் அப்படின்னு சொல்லி அந்த தாயார் வந்து சொல்கிறார்கள். சொன்ன பிறகு இவர் மறுபடியும் வந்து அந்த தாயாரிடம் வந்து, லக்ஷ்மி தாயாரிடம், அம்மா அவளுடைய வறுமை பிணியை போக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கனகதரா ஸ்தோத்திரம் அப்படின்ற ஒரு ஸ்தோத்திர மாலையை வந்து அவர் பாடுகிறார். இதை பாட பாட அவள் வீட்டில் செல்வம் செல்வம் கொளிக்கிறது. வைரம், நவரத்தினங்கள், பலவிதமான அந்த நெல்லிக்கனிகள் எல்லாம் தங்க நெல்லிக்கனிகளாகவும் வைர நெல்லிக்கனிகளாகவும் அவள் வீட்டில் வந்து விழுகிறது. அப்படிப்பட்ட அற்புதத்தை வந்து ஆதிசங்கரர் வந்து அந்த பெண்மணிக்காக நிகழ்த்தியிருக்கிறார். அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து எவர் வீட்டில் வந்து அந்த ஸ்தோத்திரம் கேட்கப்படுகிறதோ, ஒலிக்கப்படுகிறதோ, அதை உச்சரிக்கப்படுகிறதோ அவர் வீட்டில் வந்து மகாலட்சுமி வாசம் செய்வாள் என்பதை வந்து ஆதிசங்கரர் வந்து அவருடைய சீடர்கள் அனைவருக்கும் சொல்லியிருக்கிறார். இப்பொழுதும் நடைமுறையில் வந்து கனகதாரா ஸ்தோத்திரம் யார் வீட்டில் எல்லாம் ஒலிக்கிறதோ அவர்கள் வீட்டில் எல்லாம் தன மழை பொழியும் என்பது சிறிதும் ஐயமில்லை. அப்படி அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து நாம் வந்து நம்மளுடைய வாழ்வில் வந்து வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் வந்து அந்த கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து நம்ம பாடினோம் அப்படின்னா நிச்சயமான தனமழை வந்து நம் வீட்டில் பொழியும் என்பதில் அனைவரும் அறிந்த ஒன்றே. அப்படிப்பட்ட அற்புதமான கனகதாரா ஸ்தோத்திரத்தை வந்து ஆதிசங்கரர் வந்து நமக்கெல்லாம் வந்து கொடுத்தது வந்து ஒரு பெரும் பாக்கியம். அப்படிப்பட்ட ஆதிசங்கரர் வந்து அவர் வந்து நமக்கெல்லாம் ஒரு கண் கண்ட தெய்வம். கலியுகத்தில் நாம் கண்ட தெய்வம் அப்படின்னா ஆதிசங்கரருக்கு சொல்லலாம். அவர் வழியில் வந்து இப்போது பல சீடர்கள் பல பேர் இருந்தாலும் அவருடைய அற்புதங்களை வந்து நாம் எண்ணத்தாலும் மனதாலும் நினைத்தாலே முக்தி கிடைக்கும், பேரின்பம் கிடைக்கும். நம் வாழ்வில் வந்து நாம் செய்யக்கூடிய அனைத்து வேலைகளிலும் அவரை நினைத்து வணங்கி நாம் செய்யும் காரியங்கள் சித்தி பெறும் என்று கூறி இன்றைய ஆன்மீக கதைகளை மீண்டும் நாளை புதியதொரு கதைகளோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.